இந்த வருடம் மிகச் சிறப்பான ஒரு வருடம், மறக்க முடியாத வருடமாகும். நமது சங்கம் 1975இல் பதியப்பட்டு, ஆக்சுவலாக அது முன்னாடியே சங்கம் நடந்திருக்கு, ஆனால் பதியப்பட்ட ஆண்டு 1975. இன்று 2025வது ஆண்டு 50வது ஆண்டு நிறைவு விழா. அது நமக்கு ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். நமது புதுச்சேரி சங்கம் மட்டுமே 50 ஆண்டு காலத்தை தாண்டி நடந்து கொண்டிருக்கிறது. பெருமையான விஷயமும் கூட. இந்த புதுவை மாநில விஸ்வகர்மா மகாஜன சங்கத்தை நீங்கள் நம்ம எல்லாரும் பெருமைப்பட்டுக்கணும். அவ்வளோ உண்மையான சங்கம், முன்னோர்கள் நடத்தி வந்த சங்கம் இது. இன்னைக்கு நம்மளும் எல்லாம் சேர்ந்து நடத்திட்டு இருக்கோம். நம்ம பெருமைப்பட்டுக்கணும். அதில் முதல் முறையாக நம்ம தலைவர் பி சண்முகம் ஆச்சாரிய அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். துணைத் தலைவர் டாக்டர் சி ஜெயக்குமார் அண்ணன் ஆச்சாரிய அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இணைச் செயலாளர் பி தண்டபாணி ஆச்சாரிய அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். துணை செயலாளர் திரு ஜே தனபாலன் ஆச்சாரிய அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். சங்க பெரியவர் எம் சாமிநாதன் ஆச்சாரிய அண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். திரு we Govindaraj அண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். கௌரவ தலைவர் அண்ணன் we Ambikapathi ஆச்சாரிய அண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். கௌரவ தலைவர் எஸ் ராஜாராம் அண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். கௌரவ தலைவர் எங்கள் பாசமிகு அண்ணன் டிஎஸ் அண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். கௌரவ தலைவர் அண்ணன் டி சந்திர அண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். கோச்சிக்காதீங்க, பேரு சொல்றேன்னு வராதவங்களுக்கு தெரியுறதால பேரை சொல்றேன். சங்க ஆலோசகர் திரு சோ அண்ணாமலை ஆச்சாரிய அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். திரு we Thangam ஆச்சாரிய அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். எஸ் முனிராஜ் ஆச்சாரிய அவர்களை அழைக்கிறேன். திரு we Sridhar ஆச்சாரிய அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். திரு பி வேல்முருகன் ஆச்சாரிய அவர்களை அழைக்கின்றேன். நிர்வாக கமிட்டி அண்ணன் அவர்கள் எஸ் பழனி ஆச்சாரிய சரவண சௌதரி அண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
இந்த விழாவை பார்த்து கண்டு களிக்கிறதுக்கு பண்ருட்டியிலேருந்து வந்திருக்கிறேன். நான் சாதாரண கூரை வீடு, சாதாரண வீட்டில் பிறந்தவன் தான். நான் ஒரு ஜுவல்லரி வச்சுருக்கிறேன். 10 வருஷம் ஆகுது. ரெண்டாவது ஜுவல்லரி ஸ்டார்ட் பண்ண போகிறேன் இன்னும் ஒரு 10 டேஸில். என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், அனைத்து விஸ்வகர்மாவுக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, தொழில் மட்டும் பண்ணாதீங்க, கூட ஒரு கண்ணாடி பொட்டியும் வச்சுங்க.
சின்னதாக வைங்க, அது பெருசாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இறைவன் நமக்கு அமைச்சு தருவார். அதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இப்போ நானும் பாண்டிச்சேரியில் வந்து செட்டில் ஆகிறதுக்கு ஆசைப்படுறேன். கண்டிப்பாக வருவேன். உங்களுடைய பொறுப்பை நானும் ஏற்றுக்குவேன். நன்றி, நன்றி, நன்றி.
சங்க துணைத் தலைவரும் சங்க நிர்வாகியுமான எல். கண்ணையன் அவர்களே, விருது பெறும் சாரஸ் அவர்களே, கஜேந்திரன் அவர்களே, என்.
எல்லாரும் பேசி முடிச்சோடனே வருஷம்லாம் போட்டு விட்றோம் ஒரே அடியா.
சொக்கநாதன் அவர்களே, அனைவரையும் வருக அனைவருக்கும் எங்கள் வணக்கத்தை தெரிவிக்கிறோம். இப்போ வந்து 45வது ஆண்டு ஜெயந்தி விழா செய்கிறாங்க. எந்த ஒரு அமைப்பும் தொடர்ச்சியாக 45 ஆண்டு இது வரைக்கும் எந்த செய்ததே கிடையாது. ஏதோ ஒரு.
திரு திரு அம்பிகா அண்ணன் அவர்களுக்கும், திரு பாசமிகு ராஜாராம் ஆச்சாரி அவர்களுக்கும், திரு TS அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் எங்கள் பி சந்தர் அண்ணா அவர்களுக்கும் மற்றும் இங்கே வாழ்த்த வந்திருக்க எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமது விஸ்வகுல டாக்டர் சி. ஜெயகோபால் ஆச்சாரியார்கள் அவர்களை பேசுமாறு அழைக்கிறார்கள்.
புதுவை மாநில விஸ்வகர்மா மகாஜன சங்கத்தின் தலைவர்களும் மற்றும் அனைவரும் இங்கு வந்திருக்கின்ற திரு PS மணி ஆச்சாரியர்களும் திரு
சிறப்பாக நடந்துன்னு இருக்குது. அதேமாரி பெரியவங்க எல்லாம் நடத்துனாங்க. அதை வழி வழியாக இவங்கெல்லாம் செஞ்சுன்னு வர்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 3 பேருக்கு விருதும் வழங்குறாங்க. அது ரொம்ப சந்தோஷம். இதே போல் வருஷம் வருஷம் எல்லாரும் ஒன்றா இருந்து செஞ்சு இன்னும் சிறப்பாக செய்யணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Viswakarma Jayanthi விழா சிறப்பாக நடைபெற அனைத்து ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன்.
நண்பர்களே, விஸ்வகர்ம நிர்வாகிகளே, அனைவருக்கும் வணக்கம். இது 50வது நிறைவு விழா. கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கிறது. இந்த 50வது நிறைவு விழா வந்து இவ்வளோ கும்பல் வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு. இதே போல வருடம் வருடமாக இந்த விஸ்வகர்ம ஜெயந்தி இன்னும் பெரிதாக நிகழ்ச்சி நிறைவேற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி கூறுகிறேன். வணக்கம்.
நமது பண்ருட்டியிலிருந்து வந்திருக்கும் அண்ணன் கூறியது போல சின்னதாக ஒரு ஷோகேஸ் வைங்க, உங்களை டெவலப் பண்ண முடியும் அப்படின்னு காமிச்சதுக்காக நம்முடைய நகை தொழில் செய்து இன்னைக்கு வந்து ஒரு ஜுவல்லரி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிற AKS jewellery உரிமையாளர் அவர்களை வளரும் தொழிலதிபர் விருது வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல சந்திரா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் என்ற ஒரு அறக்கட்டளை உருவாக்கி ஏழை எளிய மக்களுக்கு, மாணவர்களுக்கு நிறைய சமூக சேவைகளை செய்து வந்து கொண்டிருக்கும் அறக்கட்டளை சமூக சேவகர் சீனு என்ற சொக்கநாதன் அவர்களுக்கும் விருது வழங்கப்படுகிறது. மற்றும் நம்முடைய கைத்தொழில் சிறந்து இந்த வைர வேலை, அதை வந்து மிகவும் பாரம்பரியமாக அற்புதமாக பலரும் நேசிக்கும் அளவிற்கு மிகவும் அற்புதமாக செய்து கொண்டிருக்கும் ரூபன் சார்லஸ் ஆச்சாரியார் அவர்களுக்கும் இந்த விருது வழங்கப்படுகிறது. நம்முடைய சங்கம் 50வது பொன்விழாவை கொண்டாடும் இத்தருணம் என்பதில் பல கருத்துக்களை பெரியோர்கள் கூறியிருந்தார்கள். அதில் மெழுகு கலை சங்க தலைவர் நடராஜன் அவர்கள் கூறியது போல, நாம் வந்து நம்முடைய நகை தொழிலாளர்களை மட்டும் வைத்துக்கொண்டு இந்த விழா நடத்தாமல் புதுச்சேரியில் உள்ள அனைத்து விஸ்வகர்ம மக்களையும் நாம் உறுப்பினராக இணைத்து ஒரு மாபெரும் சங்கமாக உருவாக்கி அதன் மூலம் பல கலை நிகழ்ச்சிகள், மாணவர்களுக்கான நிகழ்ச்சி, பெண்களுக்கான வளர்ச்சிக்கான நிகழ்ச்சி, புதிய தொழில் தொடங்குவோருக்கான நிகழ்ச்சி என பல நிகழ்ச்சிகளை நம்மால் நடத்த முடியும். இன்னைக்கு புதுச்சேரியில ஒரு 50,000லேருந்து 70,000 விஸ்வகர்மாக்கள் வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்களை எல்லாம் நம்ம வந்து சரியான முறையில ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு பெரிய அமைப்புகள் கிடையாது. நாம வந்து நகை தொழிலாளர் ஒரு சங்கம் வச்சு நடத்துறோம், தச்சு தொழிலாளர் தனியாக ஒரு சங்கம் வச்சு நடத்துறாங்க, இரும்பு தொழிலாளர் தனியாக ஒரு சங்கம் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. ஆனா எல்லாருமே ஒருங்கிணைந்து நம்ம ஒரு இடத்துல நின்னோம்னு சொன்னா அது ஒரு மிகப்பெரிய சக்தியா இருக்கும். இந்த விஸ்வகர்ம ஜெயந்தி விழா பாண்டிச்சேரி முழுக்க ஒரு ஒரு தொகுதியிலையும் கொடியேற்றி ஒரு ஊர்வலமா பேரணியா வந்து கலை நிகழ்ச்சியோட சிறப்பாக நடத்தணும்னு சொன்னா இன்னும் பிரம்மாண்டமா இருக்கும். அண்ணன் கூறியது போல நமக்கு முன்னாடி ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் சங்கம் உருவாக்குற மற்ற அமைப்புகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு அரசியல் கட்சியாளோட கூட பெரிய அளவு வளர்ந்துருக்கிறாங்க. ஆனா நாம வந்து 50 வருஷமா நடத்திட்டு இருக்கிறோம், நம்ம இங்கே தான் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதுல இன்னும் நாம வந்து வளர்ச்சிக்கு உண்டான பாதைக்கு போகணும் அப்படிங்கிறத கருத்து வந்து
தலைவர் அவர்களே, சங்கத்தின் உறுப்பினர் அவர்களே, இப்போது பார்த்தீங்கன்னாக்கா நமது விஸ்வகர்மா சங்கத்தில் வந்து நான் வேறு எதுவாக இருந்தாலும் அந்த தொழில் கற்றுக்கிற சின்ன வயசுலேருந்து 7 வயசில் கீஞ்சு போன டிராயர் போட்டு அந்த வேலை கற்றுக்கினேன். இன்னைக்கு இந்த உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்தனா நான் கும்பிட்ற அந்த சுவாமி தான், விஸ்வபிரம்மா தான். எல்லாருமே அந்த தொட்டை தொழில் தொட்டு நம்ம செஞ்சுன்னு இருக்கிறோம்.
சங்க தலைவர், செயலாளர் மற்றும் உறுப்பினர் சமைத்த உறுப்பினர் அவர்களுக்கும் மற்றும் இவ்வளவு நாளாக அரும்பாடுபட்டு வளர்த்து வரும் இந்த விஸ்வகர்ம ஜெயந்தியை பெரியவர்களை வணங்குகிறேன். சிறியவர்களுக்கு நன்றி தெரிவித்துக்.
வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி.
ரெஸ்பான்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது இன்னும் அடுத்த அடுத்த வருஷம் இன்னும் நல்லா வந்தால் நல்லாயிருக்கும். நம்ம எல்லாம் நல்லா இருக்கணும்னா எல்லோரும் நல்லா வந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்படி அது மாதிரி ஒதுங்கி ஒதுங்கி போனால் எதுவும் நடக்காது. அதனால் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஆண்டாள் நினைவுகளுக்கு ஒரு மலர் ஒன்று போடணும் போட்டு அந்த மகாஜன சங்கத்தை மேலும் மேலும் பெருமை உண்டாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். விருது பெறும் அனைவரும் சிறந்த நிர்வாகிகள். சீனு சொக்கநாதன் அவங்க தாத்தா காலத்துலேருந்தே அவர் விருது வாங்கி தான் வராங்க. மன்றத்துலேயும் வாங்கியிருக்காங்க. அரவிந்த் பிள்ளை வாங்கியிருக்காரு. இதெல்லாம் எனக்கு பார்க்கணும் சந்தோஷமாக இருக்குது. மற்றும் இங்கே வந்து விருது 90 96 பேருக்கு வந்து வேஷ்டி சட்டெல்லாம் எடுக்கிறாங்க. இந்த பணம் வசூல் பண்ணுறதுலாம் எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ பெரிய சிரமம், அதை எப்படி நிர்வாகம் பண்ணுறதுங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறதெல்லாம் எனக்கு நல்லா, நான் நிர்வாகின்றதுனால எனக்கு தெரியும். இதையெல்லாம் தாண்டி இந்த விழாவை சிறப்பாக நடத்துகிறாங்கன்னா அனைவரையும் மன்றத்தின் சார்பில் பெருமிதம் வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன்.
சுப்பிரமணிய நமக. புதுவை மாநில விஸ்வகர்ம மகாஜன சங்கத்தின் 50வது ஆண்டு பொன் விழா வைப்புதல் மற்றும் ஸ்ரீ விஸ்வகர்ம ஜெயந்தி விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவினை நடத்தி கொண்டிருக்கும் அன்பர்கள் அனைவரும் இதுபோன்று வருங்காலங்களிலும் சிறப்பான முறையிலே நலத்திட்ட உதவிகள் மற்றும் பெரியவர்களுக்கு விருதுகள் வழங்கும் விழாவும் இவ்விழாவில் நடைபெறுகிறது. இதுபோன்று இந்த ஜெயந்தி விழாவினை சிறப்பாக வரும் ஆண்டுகளிலும் நடைபெற அகில இந்திய விஸ்வகர்மா பேரவையின் சார்பாக வாழ்த்தி உங்களை அன்போடு வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி.
அண்ணன் மணி அண்ணன் அவர்களை பற்றி கொஞ்சம் சொல்லணும். அவர் பேச அழைக்கிறேன். பேச அழைக்கிறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை சொல்லிடுறேன். இந்த புடவை, துணிமணிகள் இதெல்லாம் வந்து இவ்வளோ ஆகுதுன்னு அவர்கிட்ட அண்ணன் எடுத்து சொல்லின்னு இருக்கோம். இவ்வளோ செலவாகுதுன்னா போன வருஷம், அதுக்கு போன வருஷத்தோட போன வருஷம் அதிகமாகி போச்சு. இந்த வருஷம் இதை விட அதிகமாகுது. ஏன்னா வருஷம் வருஷம் வந்து எல்லா விஷயங்களும் கூடிக்கிட்டே போகுது. பசங்களுக்கு முதல்ல ஒரு 30 பேருக்கு ஆரம்பித்தோம், அப்புறம் 40 பேருக்கு ஆரம்பித்தோம், இந்த தடவை ஒரு 60 பேருக்கு வருது. ரெண்டாவது இந்த தடவை சிஎம் வர வைக்கிறோம்.